அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கார்த்திக் ராஜா, 7ஆம் வகுப்பு, அரசு மேல்நிலைப் பள்ளி, சித்தாத்தூர், திருவண்ணாமலை மாவட்டம். இன்று நாம் காண இருப்பது விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், ratio and proportion, day 14th. TNPSC அனைத்து போட்டித் தேர்வாளர்களுக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வாங்க போகலாம். A is to B equivalent ratio C is to D என்ற விகித சமன்ல இதை எப்படி மாற்றலாம்னா, AD is to BC. In a proportion, A is to B equivalent ratio C is to D equal to AD is to BC. Equivalent ratioனா ஒன்றும் இல்லைங்க, இப்படி 4 புள்ளி வச்சா இதுதான் ஈக்குவலன்ட் ratio, விகித சமன். சராசரி விகிதம் அல்லது இடை விகித சமன் அல்லது பெருக்கு விகிதம், average ratio or intermediate proportion, root AB. இதுக்கான ஃபார்முலா ரூட் AB. மூன்றாவது விகித சமன், தேர்ட் proportion. இதுக்கான formula C equal to B square by A. நான்காவது விகித சமன், fourth proportion, D equal to BC by A. அடுத்த ஃபார்முலா கூட்டு விகிதம், ஜாயிண்ட் ratio. இதுக்கான formula A C E is to B D F. இது எப்படி வந்ததுன்னா A is to B is to C is to D is to F, அதுதான் நம்ம இப்படி எழுதியிருக்கோம். இருபடி விகிதம், டூப்ளிகேட் ratio. இதுக்கான formula A square is to B square. துணை இருபடி விகிதம், சப் டூப்ளிகேட் ratio. இதுக்கான formula root A is to root B. முப்படி விகிதம், ட்ரிப்ளிகேட் ratio. இதுக்கான formula A cube is to B cube. துணை முப்படி விகிதம், சப் ட்ரிப்ளிகேட் ratio. இதுக்கான formula 3 root A is to 3 root B.
அடுத்த ஃபார்முலா A is to B இன் தலைகீழ் விகிதம், inverse ratio of A is to B. இதுக்கான formula B is to A or 1 by A is to 1 by B. A என்ற தொகையை X is to Y என்ற விகிதத்தில் பிரித்தால், if X is to Y split by amount, X இன் பங்கு share of X equal to X by X plus Y into amount. Y இன் பங்கு share of Y equal to Y by X plus Y into amount. X கேட்டா நம்ம X மேலே எழுதிக்கணும், Y கேட்டா Y மேலே எழுதிக்கணும்.
எக்ஸ்ன்னு
வாங்க கணக்குக்குள்ள போலாம். 2:7 என்ற விகிதத்திற்கு சமமான விகிதம் யாது? Equivalent ratio of 2:7 is what என்னன்னு கேக்குறாங்க. ஈக்குவலன்ட் ரேஷியோனா ஒன்றும் கிடையாதுங்க, ரெண்டுத்துக்கும் பொதுவாக ஒரு வாய்ப்பாடால பெருக்கணும், அதுதான் equivalent ratio. Example 2:7, இந்த ரெண்டுத்தையும் பொதுவாக ஒரு வாய்ப்பாடால பெருக்கலாம். நம்ம ரெண்டாவது பாடல பெருக்கலாம். 2 into 2 4, 7 into 2 14. இதுக்கான ஈக்குவலன்ட் ratio 4:14. இது நம்ம ரெண்டாவது பாடல வகுத்தோம்னா 2:7 இப்படி வந்துடும்.
இப்போ தேர்ட் டேபிள்லையும் எடுக்க முடியுமா சார்?
எல்லா டேபிளையும் எடுக்கலாம்.
இப்போ எக்ஸாம்பிள் ஒன்று.
எக்ஸாம்பிள் தேர்ட் டேபிள் 2:7, இதை 3 ஆல மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கலாம். 2 into 3 6 is to 7 into 3 21. 3 ஆல மல்டிப்ளை பண்ணால் இதுதான் equivalent ratio.
Okay, thanks sir.
அடுத்த கணக்கு, 9 மாதத்திற்கும் ஒரு வருடத்திற்கும் இடையே உள்ள விகிதம், the ratio of 9 months to 1 year is என்ன அப்படின்னு கேட்குறாங்க. 9 மாதம் is to ஒரு வருடம். ஒரு வருடத்திற்கு எத்தனை மாசம்? 12 மாதம்.
இப்போ 9 மாதம் is to 12 மாதம், இதை நம்ம அடிக்கலாம். 3 3 are 9 is to 4 3 are 12. இதுக்கான ratio 3:4. The ratio of 9 months to 1 year is 3:4. அடுத்த கணக்கு, ஒரு வகுப்பில் உள்ள மாணவ மாணவிகளின் விகிதம் 5:6. மாணவர்களின் எண்ணிக்கை 30 எனில் மாணவிகளின் எண்ணிக்கை யாது? The male and female students in a classroom is in the ratio of 5:6. The number of male students is 30. Find the number of female students in the classroom. ஒரு கிளாஸ் ரூம் இருக்கு, அதுல மாணவ மாணவிகள் 5:6 அப்படின்ற ரேஷியோல இருக்காங்க. மாணவர்களின் எண்ணிக்கை 30 கொடுத்துருக்காங்க. மாணவிகளின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு கேட்குறாங்க. வாங்க இதுக்கான ஆன்சர் பார்க்கலாம். மாணவ மாணவிகளின் விகிதம் எது? 5:6. இதுல மாணவர்களின் எத்தனை பேர் இருக்காங்க? 30 பேர். அப்போ மாணவிகள் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. 5x equal to 30. இங்கே 5 இன்ட்டு எக்ஸில் இருக்கு. அப்போது எக்ஸ் இங்கே இருந்தால் 30/5 அங்கே போயிடும். 1 5 are 5, 6 5 are 30. X value is 6. அப்போது மாணவர்களின் எண்ணிக்கை கேட்குறாங்க. அதுக்கு 6x equal to என்ன அப்படின்னு கேட்குறாங்க. 6 இன்ட்டு நம்ம கண்டுபிடிச்ச எக்ஸோட value 6. 6 into 6 equal to 36. The number of female students in the classroom is 36. அடுத்த கணக்கு, 60 பேர் கொண்ட ஒரு வகுப்பில் மாணவ மாணவிகளுக்கு இடையேயான விகிதம் 2:1 எனில் அவ்வகுப்பில் மாணவ மாணவியர் எண்ணிக்கை யாது? A classroom contains 60 students. The ratio of boys to girls in that classroom is 2:1. Find the number of boys and girls. ஒரு கிளாஸ் ரூம்ல 60 பேர் இருக்காங்க. அதுல 2:1 அப்படின்ற விகிதத்துல இருக்காங்க. மாணவ மாணவியர்களின் எண்ணிக்கை அப்படின்னு மாணவ மாணவியர் எண்ணிக்கை கண்டுபிடிக்க சொல்றாங்க. வாங்க கண்டுபிடிக்கலாம். 2x plus 1x இடையேயான மாணவ மாணவிகளுக்கு இடையேயான விகிதம் கேட்டதுனால நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
மாணவ மாணவிகளுக்கு இடையேயான விகிதம் கேட்டதுனால நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஈக்குவல் டு 60 வகுப்பில் உள்ள மாணவர்கள். இதை ஆட் பண்ணோம்னா 3x equal to 60. X இங்கே இருந்தால் 60 by 3 போயிடும். 1 3 are 3, 23 are 60. X equal to 20. அப்போது 2 into 20 equal to 40. 1 into 20 equal to 20. இங்கே 2:1 கொடுத்துருக்காங்க. நம்ம 2ஓட 20 மல்டிப்ளை பண்ணிக்கலாம், 1ஓட மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கலாம். அப்போது அந்த கிளாஸில் இருக்க பாய்ஸ் 40, கேர்ள்ஸ் 20. அடுத்த கணக்கு, இரு எண்கள் 2:3 என்ற விகிதத்தில் உள்ளன. அவற்றில் பெரிய எண் சிறிய எண்ணை விட 15 அதிகம் எனில் அந்த எண்கள் யாது? Two numbers are in a ratio 2:3. If the highest number 15 more than the lowest number, find the numbers. ரெண்டு எண்கள் இருக்கு, 2:3 என்ற விகிதத்தில் இருக்கு. அவற்றில் பெரிய ஹையஸ்ட் நம்பர் லோவஸ்ட் நம்பரை விட 15 அதிகமாக இருக்கு. அந்த டூ நம்பர்ஸையும் கண்டுபிடிக்க சொல்றாங்க. வாங்க கண்டுபிடிக்கலாம். இங்க பெரிய எண் சிறிய எண்ணை விட 15 அதிகம். Highest number 15 more than lowest number. இங்க பெரிய எண் சிறிய எண்ணை விட 15 அதிகம். இங்க டிஃப்ரெண்ட் கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்ட்னா 3x minus 2x கழிக்கணும். டிஃப்ரென்ஸ்னா கழிக்கணும். ஈக்குவல் டு 15. இங்க ratio வந்து 2:3 கொடுத்துருக்காங்க. பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை கழிக்கணும். 3x minus 2x equal to 15. 3xல இருந்து 2x கழிச்சோம்னா 1x equal to 15. அப்போது x equal to 15. இங்கே 2:3 அப்படின்ற விகிதம் கொடுத்துருக்காங்க. 2 into 15, 15ஆல் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். 2 into 15 equal to 30. 3 into 15 equal to 45. The two numbers are 30 and 45.
இதில் பெரிய நம்பர்னு கேட்டால் 45, சிறிய நம்பர் கேட்டால் 30.
சின்ன நம்பருங்கிறது 30.
இவற்றுக்கிடையே உள்ள வித்தியாசம்தான் 15.
15.
ஓகே சார், சூப்பர் சார், புரிஞ்சுதுங்க சார்.
நம்ம ratio day 13லேருந்து ஆரம்பிச்சிருக்கோம். அடுத்தது அடுத்த சாப்டரில் வரும். நீங்கள் பிளேலிஸ்ட்டில் போய் TNPSC max அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா நம்மளது வரும். அதை பார்த்துட்டு நீங்களும் பயன்பெற்றீங்கன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி.